Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்ன சங்கீதம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அவருடைய கண் மனுபுத்திரனை நோக்கி பார்க்கிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய கண் மனுபுத்திரன் நோக்கி, கர்த்தருடைய கண் நம்மளை நோக்கி பார்க்கிறது. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்மளை இருளிலே தள்ளாதபடி சோதிக்காதபடி கர்த்தர் நன்மை செய்கிறவர். தாவீது சொல்லுகிறார், மேலிருந்து கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம என்ன நிலைமையில் இருக்கிறோம், என்ன தேவையில் இருக்கிறோம் என்று சொல்லி எல்லாமே இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு தெரியும். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் பாரத்தோடு கூட இருக்கலாம். தாவீது சொல்ல, ஆண்டவரே மேலிருந்து உம்முடைய கண் என்னே பார்க்குதுல, நம்மளை பார்க்கிற ஆண்டவர் நம்மளுக்குள்ள இருக்கிற எல்லா தடையை மாற்றி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற இயேசு சாமி தேவரே, மேலிருந்து ஆண்டவரே தாவீதை பார்த்த ஆண்டவரே, அடுமைத்த தாவீதை ராஜாவாய் நீங்கள் உயர்த்தணுலப்பா. இந்த உலகத்தில் பாடுகளோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் அவையானவரே, யார் எங்களை பார்த்தாலும் பார்க்கட்டாலும் தேவனாகிய நீங்கள் எங்களை பார்க்கீங்க ஆண்டவரே. மேலிருந்து எங்களை பார்க்கிற பரிசுத்த ஆவியானவர் பிள்ளைகள் என்னென்ன கண்ணீரோடு வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறாங்களப்பா, அந்த துக்கத்திலிருந்து கர்த்தர் இவங்களுக்கு சோதனையிலிருந்து தகப்பனே பரிபூர்ணமான ஒரு விடுதலைகளை வெற்றிகள் கர்த்தர் எனக்கு நன்மை செஞ்சார் என்று சொல்லுவோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை துதிக்கத்தக்க நன்மைகள் அற்புதங்களை ஜெயத்தை கர்த்தர் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.